Velmaaral இது ஒரு மகா மந்திரம். ஏன்னா முருகப்பெருமானுக்கே உரிய சக்தி ஞானம். மனிதனோட வாழ்க்கை கர்ம வினைகளால தான் முடிவாகுது. அப்படி முன்ஜென்மத்துல செய்த கர்ம வினைகளை தகர்த்து எறியக்கூடிய ஆற்றல் தான் ஞானம்னு சொல்வோம். அந்த ஞானம் தான் முருகனோட வேலாயுதம். பார்வதி தேவி தீய சக்திகளை அழிக்கிறதுக்கு தன்னோட சக்திகளை ஒன்றாக்கி அதிசக்தி வாய்ந்த வேலை முருகப்பெருமானிடம் கொடுத்தாங்க. மிக பெரும் சிறப்பு வாய்ந்த இந்த வேலை போற்றி பாடுற பாடல் தான் Velmaaral. இதை பாராயணம் பண்ணும்போது உடல் அளவிலும் மனதளவிலும் எந்த குறைகள் இருந்தாலும் உடனடியா தீர்த்து இருந்த இடம் தெரியாம செய்திடும் இந்த முருகப்பெருமானோட வேலாயுதம். வேல்மாறலை 48 நாட்கள் காலையிலையும் மாலையிலையோ ஒரு முறை பாராயணம் செய்யும்போது வாழ்க்கையில ஏற்பட்ட துன்பங்கள் எல்லாம் நீங்கி வேண்ட எல்லா நல்ல எண்ணங்களும் கட்டாயம் நிறைவேறும். இப்படி பாராயணம் பண்ணும்போது முழு அர்த்தத்தையும் புரிஞ்சு படிச்சோம்னா கண்டிப்பா முழு பலன் கிடைக்கும். இப்போ ஒவ்வொரு பாடலோட அர்த்தத்தையும் பார்க்கலாம். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணி மலையில ஒரு சூரியனை போல காட்சி தந்து பக்தர்களோட மன கஷ்டத்தை போக்குபவனாகிய மலைக்கிழவன், அதாவது முருகப்பெருமான், அங்க மட்டும் இல்ல என்னோட உள்ளத்திலையும் இருக்கவரான மயிலை வாகனமாக கொண்ட முருகனின் வேலே. வேலை பார்த்து பாடுற இந்த பாடலை படிக்கும்போது திருத்தணியில மட்டும் இல்ல என் உள்ளத்துலயும் குடியிருக்காருன்னு மனதுல இருப்பதா உணர்ந்து பாடணும். இந்த பாடல் எவ்வளோ முக்கியமானதுன்னு எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். வேல்மாறலை ஒரு முறை நம்ம பாராயணம் பண்ணும்போது 108 முறை இந்த பாடலை படிக்கிற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்ல, இந்த ஒரு பாடலை நினைக்கும் போதெல்லாம் பாடலாம். பயம், பதட்டம், மனசு ரொம்பவே கஷ்டமா இருக்கு அப்படின்னு நினைக்கும் போது இந்த 4 வரிய சொன்னாலே பயம் எல்லாம் நீங்கி போகும். அது மட்டும் இல்ல, எந்த ஒரு காரியம் தொடங்கும் போதும் பயணம் செய்யும் போதும் எப்ப வேணா இந்த வரியை மட்டும் பாராயணம் செய்யலாம். முழு பாராயணம் பண்ண முடியாதவங்க கூட இந்த ஒரு பாடலை மட்டும் மனசுக்குள்ள எந்த நேரத்துல வேணாலும் பாராயணம் செய்யலாம். நல்ல பலன் கிடைக்கும். அடுத்த பாடல். பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். இங்க வேலை வள்ளி பிராட்டியோட விழி கூட ஒப்பிட்டு பாடப்படுது. பெரிய மார்பகங்களையும் மெல்லிய இடையும் வெண்மையான பற்களையும் கருமையான கூந்தலையும் சிவந்த இதழ்களையும் உடையவர் வள்ளி பிராட்டியார். அவங்களோட அழகை வர்ணிக்கிற மாதிரி இருந்தாலும் ஆழ்ந்து அகன்ற நுண்ணிய வெளி வடிவமும் இது போலதான் இருக்கும். அது மட்டும் இல்லாம வள்ளி பிராட்டியோட விழி போல இருக்கும் வேலே அப்படின்னு வேலாயுதத்தோட வர்ணனையத்தான் இங்க குறிப்பிடப்படுது. இந்த பாடலை பாராயணம் பண்ணும்போது வேலோட வடிவத்தை மனசுல வச்சு பாடணும். வள்ளி பிராட்டியார் அள்ளி கொடுக்கும் வள்ளலாகிய முருகப்பெருமானோட சக்தி. அதனால அவங்களோட கடைக்கண் பார்வை பட்டாலே வேண்டிய வரங்கள் எல்லாமே கிடைக்கும். அது மட்டும் இல்ல, நினைத்தது எல்லாமே தரக்கூடிய அளவுக்கு சக்தி கொண்டது அவங்க விழிப்பார்வை. அந்த பார்வைக்கு ஒப்பானது வேல். இதுல என்ன நம்ம உணர்ந்து படிக்கணும்னா, வள்ளி தேவியிடம் வேண்டிய வரங்கள் எல்லாமே கிடைக்கும். அந்த அளவுக்கு வேல்கிட்டையும் நமக்கு வரங்கள் எல்லாமே கிடைக்கும். பொன், பொருள், பதவி இதெல்லாம் வேணும் அப்படின்றவங்க இந்த பாடலை மட்டும் திருத்தணியில் உதித்தரும் அந்த பாடலோட சேர்த்து படிக்கலாம். அடுத்த பாடல், சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் அறத்தை நிலை காணும். இங்க என்ன சொல்றாங்கன்னா, பெருமை வாய்ந்த திருப்புகழை பாடுறவங்களுக்கு பகைவரால ஏற்படுற துன்பத்தையும் அழிக்கிறதுக்கு வேல் ஆக்ரோஷமா கிளம்புமா. இதுல இருந்து என்ன தெரியுது? யார் ஒருத்தவங்க முருகப்பெருமான போற்றி அவரோட திருப்புகழ், அவரோட பாடல்கள், மந்திரங்கள் சொல்லிட்டு வர்றவங்களுக்கு வேல் துணையா வந்து காக்கும் அப்படிங்கிறது தான் இந்த பாடலோட உட்பொருள். திருப்புகழ் அருணகிரிநாதரால இயற்றப்பட்டு முருகப்பெருமான போற்றி பாடின நூல். இதுல முழுக்க முழுக்க முருகப்பெருமானோட பெருமைகளையும் அவரோட அருளையும் பத்தி பாடப்படுது. இந்த பாடல்களை யாரு பாடுறாங்களோ அவங்களுக்கு மன அமைதி கிடைக்கும். அது மட்டும் இல்லாம துக்கங்கள், வேதனைகள் எல்லாம் நீங்கி வாழ்க்கையை நல்லபடியா மாத்த கண்டிப்பா உதவும். அடுத்த பாடல், தருக்கி நமன் முறுக்கவரின் எருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறைகளுக்கு நிகராகும். யமன் ஆர்ப்பாட்டத்தோட முருகப்பெருமானோட அடியார்களோட உயிரை கவர வந்தா நம்ம எல்லாரும் சரணாகதி அடையிற சிவபெருமானோட பேராற்றல் மிக்கது திருவடிகள். அதற்கு நிகரா நின்று காக்குமா வேல். இங்க சிவபெருமானை எப்படி குறிப்பிடுறாங்கன்னா, எருக்கம் பூமாலையும் பிறைச்சந்திரனையும் சூடிய முடியுடையவர், அவரோட திருவடிகளுக்கும் ஒப்பான பெருமையுடையது வேல்னு இந்த பாடல்ல பாடப்படுது. இந்த பாடல் உயிர் பயம், தைரியம் இல்ல அந்த மாதிரி இருக்கவங்க இந்த பாடலை மட்டும் திருத்தணியில உதித்தருளும் அந்த பாடலோட சேர்த்து பாராயணம் பண்ணலாம். பணக்கை முக படக்கரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்திடும் நிகழத்து முளைத்தெரிக்க வரமாகும். சூரபத்மன் தேவர்களை துன்புறுத்திட்டு வந்தப்ப தேவர்களையெல்லாம் சிறையில அடைச்சு வச்சான். தேவர்களோட அதிபதியான இந்திரனையும் அவனோட கால்கள்ல விலங்கு பூட்டி சிறையில அடைச்சு வச்சிருந்தான். அப்போ இந்த வேல் சிறையில இருக்க அந்த விலங்கு மாட்டியிருந்த ஆணிய தெறிக்க வச்சு இந்திரனை விடுவிச்சு காப்பாத்துச்சான். அதற்கான பாடல் தான் இது. முதல் 2 வரியில ஐராவத யானையை பத்தி பாடப்பட்டிருக்கு. அதாவது பனைமரம் போல நீண்ட துதிக்கை, சித்திரங்களோடு விளங்கும் அலங்கார துணியோட இருக்க முகம்.
கன்னங்கள்ல ஒழுகும் மதநீர் பெருக்கம் வெண்மை நிறம் கொண்ட யானை ஐராவதம். அதோட தலைவன் தான் இந்திரன். அவனை விடுவிச்ச வேலேன்னு வேலை பார்த்து புகழ்ந்து பாடுற பாடல். தேவர்கள் தக்ஷனோட யாகத்துல சிவபெருமானோட அனுமதி இல்லாம கலந்துகிட்ட பாவத்தை வேலுங்கிற ஞான சக்தி நீக்கியதை குறிக்கிறது இந்த பாடல். இந்த பாடல் கெட்டவங்க கிட்ட மாட்டிருக்கோம், துரோகிகள் இருக்காங்க, கடன் தொல்லை தீர்க்கவே முடியாத பிரச்சனைல இருக்கும்போது திருத்தணியில உதித்தருளும் அந்த பாடல் கூட சேர்த்து பாடணும்னா நல்ல பலன் கிடைக்கும். சினத்தவுணர் எதிர்த்தரண களத்தில் வெகு குறைத்தலைகள் சிரித்து எயிறு கடித்து விழி விழித்து அலற மோதும். முருகப்பெருமான் சூரபத்மனோட நடந்த போர்ல லட்சக்கணக்கான அரக்கர்களை வீழ்த்தினப்ப நடந்த காட்சியோட ஒரு உருவகம்தான் இந்த பாடல். அந்த லட்சக்கணக்கான அரக்கர்கள் கோபத்தோட வரும்போது அவங்களோட தலைகள் எல்லாத்தையும் முருகப்பெருமான் வேலை விட்டு அறுத்து வீழ்த்தினாரு. அந்த தலைகள் எல்லாம் தன்னோட நிலைமைய நினைச்சு சிரிச்சு கண்களை உருட்டி உருட்டி முழிச்சு பாக்குதாம். வேல் அந்த கொடூர அரக்கர்களை வாய் விட்டு அலறும்படி செய்யுமா. வேல் அதாவது அதர்மக்காரர்களை அழிச்சு தர்மத்தை நிலநாட்டும் அப்படின்றதுக்கு உதாரணமானதுதான் இந்த பாடல். நம்ம கிட்ட நியாயம் இருக்கும்போது கண்டிப்பா வேல் துணையா நிக்குங்கிறத உணரும்படியான பாடல் இது. அடுத்த பாடல், துதிக்கும் அடியவர்க்கு ஒருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்கலையும் எனக்கு ஓர் துணையாகும். வேலை புகழ்ந்து பாடுறவங்களுக்கு எதிரிகள் யாராவது கெடுதல் பண்ணணும்னு நினைச்சா அவங்க வம்சத்தையே வேரோட அழிச்சிடுமா இந்த வேல். இதை படிக்கும்போதே புரியும், மிகவும் சக்தி வாய்ந்த பாடல். எதிரிகள் தீய சக்திகள்னால துன்பப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த பாடலை பாராயணம் பண்ணலாம். நம்ம வீட்டுல இருக்க எந்த கெட்ட எண்ணங்களும் தீய சக்திகளும் நம்ம கிட்ட இருந்து வெளியேற்றக்கூடிய அளவுக்கு சக்தி வாய்ந்த பாடல் இது. வேலை வணங்கி தினமும் பாடுறவங்களுக்கு எந்த துன்பமும் நெருங்காதுங்கிறது தான் இந்த பாடலோட அர்த்தம். தளத்திலுள்ள கனத்தொகுதி கழிப்பின் உணவழைப்பதென மலர்கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவு ஆகும். உலகத்துல இருக்க எல்லா கணங்களும் மக்களுக்கும் பெருமகிழ்ச்சி அடையிற அளவுக்கு நிறைவா உணவு கொடுக்கணும்னா அது முருகப்பெருமானாலதான் முடியும். அதையும் மலர்ந்த தாமரை போல இருக்கும் முருகனோட திருக்கரத்துல இருக்க வேல் முருகன் நுனி அசைச்சாலே போதுமா, உணவை இந்த வேல் வளைச்சு கொண்டு போய் எல்லா மக்களோட பசியையும் போக்கிடுமா. இங்க என்ன அர்த்தம்னா, வேல் பசிய மட்டும் போக்காது, வறுமையோட பிடியிலிருந்து நம்மளை காப்பாத்தும். நம்ம தீராத கஷ்டத்துல சாப்பாட்டுக்கே வழி இல்லாம இருக்க நிலைமை வந்தா கூட வேலை நினைச்சு வேண்டினா நம்மளோட தேவையும் நினைக்கிறத எல்லாத்தையுமே நிறைவேற்றி கொடுக்குங்கிறது தான் இந்த பாடலோட உட்பொருள்.
அடுத்த பாடல், பழுத்தமுது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசைக்கு உருகி வரைக்குகையை இடித்து வழி காணும். மதுரையில சிறந்த நாணத்தோட தமிழ்ச்சங்கை பலகையில பெயர் பெற்று விளங்கிய புலவர் தான் நக்கீரர். இவர் ஒரு முறை பூதங்களோட குகையில மாட்டிட்டு இருக்க மாதிரி ஒரு சூழ்நிலை வந்தப்ப அவரு திருமுருகாற்று படைங்கிற பாடலை இயற்றி அதை பாடும்போது முருகன் அந்த பாடலுக்கு உருகி வேலை விடும்போது அது அந்த நக்கீரர் அடைக்கப்பட்டிருந்த குகைய இடிச்சு தள்ளி அவரை வெளியேத்தி காப்பாத்துச்சான். அதை குறிப்பிடுற பாடல் தான் இது. இந்த பாடல் உணர்த்துறது என்னன்னா, முருகன் எப்போல்லாம் நினைச்சு நம்ம மனமுருகி வேண்டுறோமோ அப்பெல்லாம் நம்மள தீராத பிரச்சனைகளை இருந்தாலும் கூட விடுவிப்பார் அப்படின்றது தான் உள்ளர்த்தம். அடுத்த பாடல், திசைக்கிரியை முதற்குலிசன் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டினிடை பறக்க அறவிசைத்ததிர ஓடும். முன்னாடி மலைகளுக்கெல்லாம் சிறகு இருந்ததாகவும் அது பறந்து போய் எல்லா மக்களுக்கும் துன்பத்தை ஏற்படுத்தினதாகவும் சொல்லப்படுது. அப்போ இந்திரன் என்ன பண்றான், தன்னோட குலுசாயுதம் அதாவது வஜ்ராயுதத்தால மலைகளோட சிறகுகளை எல்லாம் அறுத்து எறிஞ்சிட்டானா. அப்போ இருந்து பூதரமா நிலத்துல இருந்துச்சா மலைகள். முருகனோட வேல் அதிவேகத்தோட பறக்கும்போது உலகமெல்லாம் கிடுகிடுகிடுன்னு அதிர்ந்துச்சான். அப்போ உலகத்துல இருக்க எல்லாரும் மறுபடியும் மலைக்கு சிறகு முளைச்சிடுச்சோ அப்படின்னு பயந்து போனாங்களாம். அதாவது இந்திரன் மலைகளோட சிறகுகளை எல்லாம் வெட்டினாலும் திருப்பி முளைச்சிடுச்சோ அப்படின்னு பயப்படுற அளவுக்கு வேல் வேகமா உலகம் அதிரும்படி விரைந்து போகுமா. அதுதான் இதோட உட்பொருள். இந்த பாடலை நீங்க எப்ப பாடலாம்னா, வைராகியத்தோட ஏதாவது சாதிச்சு காட்டணும், ஏதாச்சும் குறிக்கோள் இருக்கு அப்படின்னா இந்த பாடலை மட்டும் திருத்தணியில உதித்தருளும் அந்த பாடல் கூட சேர்த்து நீங்க பாராயணம் பண்ணலாம். அடுத்த பாடல், சுடற்பருதி ஒளிப்ப நில ஒழுக்குமதி ஒளிப்ப அலை அடக்குதழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிப்பிரபை வீசும். இந்த பாடலே படிக்கும் போதே தெரியுது, ஒளியை பத்தி தான் இங்கு சொல்லியிருக்கு. சூரியன்ல இருந்து வர ஒளி, குளிர்ந்த ஒளியை வீசுற சந்திரன், கடல் பொங்கி உலகத்தை அழிக்காம கடலை அடக்கி வச்சிருக்கிற வடவா முகாக்கினி, இது மூணும் வேல்ல இருந்து வீசக்கூடிய ஒளி, அந்த ஒளி பிரபாவத்துக்கு முன்னாடி நம்ம ஒளி என்னன்னு வெக்கப்பட்டு ஒளிஞ்சுக்குமா. அந்த அளவுக்கு பேரொளியை எல்லா பக்கமும் பிரகாசிக்க செய்யுதான் இந்த வேல். அதுதான் இதோட உள்ளர்த்தம். அப்ப எவ்வளவு ஒளி அந்த வேல்ல இருந்து வரும்னு நீங்க உணர்ந்து படிக்கணும். தனித்து வழி நடக்கும் எனது இடத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்தும் அருகடுத்து இரவு பகற்றுணையது ஆகும். யாரோட துணையும் இல்லாம தனியா போகும்போதும் வலது இடது என இரு பக்கத்துலயும் முன்னாடியும் பின்னாடியும் இந்த வேல் நம்ம கூட இருந்து இரவு பகல் எப்பவுமே துணையா நிக்குமா. அதுதான் இந்த பாடலோட உட்பொருள். நம்ம எங்காச்சும் தனியா போறோம், நைட் டைம்ல பயணம் செய்யறோம் அப்படிங்கும்போது இந்த வரியை மட்டும் திருத்தணியில உதித்தருளும் அந்த பாடல் கூட வச்சு பாடணும்னா எந்த பயமும் இருக்காது.
முருகன் வேல் கூடவே வந்து நம்மளை பாதுகாப்பா வச்சுக்கிற மாதிரி ஒரு உணர்வு உண்டாகும். அடுத்த பாடல், பசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல் ஒளித்தவுணர் உரத்துதிர நினைத்தசைகள் புசிக்க அருள் நேரும். பசியால பேய்கள் எல்லாம் துன்பத்துக்குள்ளாகி அங்கங்களை வெசச்சு விதித்து உதறி புலம்பிட்டு உணவுக்காக அழுதுட்டு இருக்கு. அப்போ வேல் அசுரர்களோட ரத்தத்தையும் சதைகளையும் பேய்களுக்கும் உணவா கொடுத்துச்சான். அதாவது கெட்ட அசுரர்கள் பேய்களுக்கு கூட உணவா அளிக்க தயங்காதான் இந்த வேல். அடுத்த பாடல், திரைக்கடலை உடைத்து நிறை புனற்கடிது குடித்து உடையும் உடைப்பு அடைய அடைத்துதிரம் நிறைத்து விளையாடும். வேலோட சக்தி எப்படின்னு இந்த பாடல உணர முடியும். அதாவது வேல் அலைகளை வீசுற கடலையே உடைச்சு அதுல இருக்க நீரெல்லாம் உறிஞ்சி பருகி வெற்றிடமாக்கி அந்த கடல் பரப்புல அரக்கர்களோட ரத்தத்தையே நீருக்கு பதிலா பரப்பி விளையாடுமா. இதுதான் இந்த பாட்டுக்கான அர்த்தம். வேலோட உக்கிரமும் அதோட சக்தியும், வேலோட உக்கிரமும் அதோட சக்தியும் எந்த அளவுக்கு இருக்கும்னு இந்த பாட்டு மூலமா அருணகிரிநாதர் வந்து புரிய வச்சிருக்காரு. அடுத்த பாடல், சுரர்க்கும் முனிவரர்க்கும் மகபதிக்கும் விதி தனக்கும் அரிதனக்கும் நரர் தமக்கும் உறும் இடுக்கண் வினை சாடும். தேவர்கள், முனிவர்கள், இந்திரன், பிரம்மன், திருமால், அப்புறம் உலக மக்கள் எல்லாருக்கும் ஏற்படுற பெரும் துன்பத்துக்கு காரணமான கர்ம வினைகளை வேல் தாக்கி அழிக்கும். அதுதான் இந்த பாடலோட உட்பொருள். தேவர்கள் எல்லாம் தட்சன் நடத்தின யாகத்துல கலந்துக்கிட்டாங்க. அதனால ஏற்பட்ட வினை பயனாலதான் அசுரர்களால துன்பத்தை அனுபவிச்சாங்க. அதுபோல மனிதர்களாகிய நம்ம எல்லாருக்குமே கர்ம வினைகளால பாதிப்பு கண்டிப்பா உண்டாகும். அதை தடுக்கக்கூடிய சக்தி யார்கிட்ட இருக்குன்னா முருகனோட வேல்கிட்ட இருக்கு. இதை எல்லாருமே எப்ப பாடலாம்னா கர்ம வினைகளால அதிக பாதிப்பு இருக்கு, அதை குறைக்கணும் அப்படிங்கும்போது இந்த பாடலை திருத்தணியில் உதித்தருளும் பாடலோட சேர்த்து தனியாகவும் பாராயணம் பண்ணலாம். அடுத்த பாடல், தளத்து வரும் அரக்கருடல் கொழுத்து வளர் பெருத்த குடர் சிவத்த தொடை எனச்சிகையில் விருப்பமோடு சூடும். ரொம்ப கோபமா கர்வமா வர்ற அரக்கர்களோட உடம்புல இருக்க கொழுத்த தடித்த பெருத்த குடல்களை எல்லாம் மாலையா போட்டுக்குமா வேல். அதுவும் எப்படி இருக்குமா, சிவந்த பூ மாலை போல இருக்குமா. பகைவர்களை அழிக்கிறதுல எவ்வளோ உக்கிரமானதுன்னு இந்த பாடல் மூலியமா புரிஞ்சுக்க முடியும். இது வேலோட சக்தியை பற்றி சொல்ற பாடல் தான். இங்க உள்ள எல்லா பாடல்களுக்கும் எளிமையான அர்த்தம் புரியும்படி சொல்லியிருக்கு. ஒவ்வொரு பாடலையும் படிக்கும்போது அதோட பொருளை மனசுல நிறுத்தி பாடினாலே பலன் மேல பலன் கிடைக்கும்.